வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தால் முன்னெடுக்கப்படவிருந்த வேலைநிறுத்தம் தற்காலிகமாக இடைநிறுத்தம். யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து ஆயுதங்கள் மீட்பு, போலீசாரால் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம், கைதாகியுள்ள சட்டத்தரணி தொடர்பில் வெளியான தகவல். எதிர்க்கட்சியினர் அனைவருக்கும் உயர் அச்சுறுத்தல், ஹர்சன எம்பி பகிரங்கம். தொடர்வது விரிவான செய்திகள். அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்றைய தினம் நாடு தழுவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்திருந்தது. எனினும் முன்னெடுக்கப்பட இருந்த வேலைநிறுத்த போராட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிக்கையொன்றை வெளியிட்டு அறிவித்துள்ளது. சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மற்றும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இடையே நேற்று இரவு நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போது எட்டப்பட்ட இணக்கங்களின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையை மீறி தன்னிச்சையாக நடைமுறைப்படுத்த முயற்சித்த வைத்தியர்களின் இடமாற்றங்களை இடைநிறுத்தவும், அதற்கு பதிலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறையின் மூலம் ஒரு கால அட்டவணையுடன் வைத்தியர்களின் இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்தவும் இணக்கம் ஏற்பட்டதாக அந்த சங்கம் தெரிவிக்கின்றது. அத்துடன் இந்த இணக்கங்கள் இன்று நடைபெறும் சுகாதார அமைச்சின் நிர்வாக வைத்தியர்களின் விசேட கலந்துரையாடலில் உறுதிப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த இணக்கங்களை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சின் நிர்வாக வைத்தியர்களின் கலந்துரையாடலில் குறித்த இணக்கங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு எழுத்துப்பூர்வமாக கிடைக்கும் வரை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிறைவேற்று சபையால் அறிவிக்கப்படவிருந்த வேலைநிறுத்தத்தை இன்று நண்பகல் 12 மணி வரை தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த இணக்கங்கள் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் எந்த நேரத்திலும் மீண்டும் வேலைநிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளதாக அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் 2 மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக சீலிங்கின் மேல் மறைத்து வைக்கப்பட்ட 2 மகசின்களும் வயர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலக தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி பாணாந்துறையைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்களான குடுசாலிந்து மற்றும் சிரான் ஃபாசிக் தருண் உள்ளிட்ட பல பாதாள உலக குற்றவாளிகளுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தவர் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தென்னிலங்கை சிங்கள ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சட்டத்தரணி தற்போது துபாயில் தலைமறைவாக உள்ள கெகல்பத்ர பத்மேவின் கும்பலின் முக்கிய ஒருவராக கருதப்படும் தருண் என்ற பாதாள உலக நபருடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்துள்ளார் என்பதையும் போலீசார் வெளிப்படுத்தியுள்ளனர். கல்கிசை பகுதியில் உள்ள கடற்கரையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத ஹோட்டலை எடுத்ததற்காக போலீசாருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முன்வந்தவரும் இந்த சட்டத்தரணிதான் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த ஹோட்டலானது சிரான் ஃபாசிக் என்ற பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமானது என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த சட்டத்தரணி நாட்டின் முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரர் மற்றும் பாதாள உலக தலைவர் என்று கூறப்படும் பாணந்துறை போதைப்பொருள் கடத்தல்காரர் குடுசாலிந்து சார்பாகவும் நீதிமன்றத்தில் ஆயராகியுள்ளார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. துபாயில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினரான தருண் என்பவரின் வேண்டுகோளின் பேரில் நீதிமன்றில் கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்வதற்கு தேவையான வசதிகளை இந்த சட்டத்தரணி இசாரா செவ்வந்திக்கு வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. இந்த கொலையில் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு சட்டத்தரணி தெரிந்தே உதவி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கெகல்பத்ர பத்மேவிடம் நடாத்தப்பட்ட விசாரணையின் போது இந்த சட்டத்தரணி பற்றிய தகவல்கள் வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சிகளில் உள்ள அனைவருக்கும் உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. சமூக வலைதளங்களில் பகிரங்கமாக உயிர் அச்சுறுத்தல் விடுவிக்கப்படுகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவுக்கு முன்கூட்டியே தனது உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக தகவல் கிடைத்திருக்காவிட்டால் இன்று அவர் உயிருடன் இருந்திருப்பாரா என்பது சந்தேகம். அவரை போன்று எதிர்க்கட்சிகளில் உள்ள அனைவருக்கும் இவ்வாறு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. சமூக வலைதளங்களில் பகிரங்கமாக இவ்வாறு உயிர் அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. அரசாங்கத்தினுள் எவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. வெலிகம பிரதேச சபை தலைவர் தனக்கான பாதுகாப்பை எழுத்து மூலம் உத்தியோகபூர்வமாக கோரியிருந்த போதிலும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. இறுதியாக அவரது உயிர் பறிபோனது. துப்பாக்கி சூடுகளால் மாத்திரமன்றி மர்மமான முறையிலும் ஒவ்வொரு நாளும் பல மரணங்கள் இடம்பெற்றுக் கொண்டுள்ளன. தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டுமானால் போலீஸ் அரசியல் மயப்படுத்தப்படுவதை முற்றாக தவிர்க்க வேண்டும். போலீஸ் மா அதிபர் JVPயின் பொதுச் செயலாளரை போன்று ஊடகவியலாளர் மாநாடுகளில் கருத்துக்களை வெளியிடுகின்றார். அவர் இந்த நாட்டின் போலீஸ் மா அதிபர் ஆவார். மாறாக அரசாங்கத்தின் போலீஸ் மா அதிபர் அல்ல. பாதாள உலக குழுக்களை அழிப்பதாக கூறி அதனூடாக எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கான முயற்சிகளையே அரசாங்கம் முன்னெடுப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கை உள்ளிட்ட 6 நாடுகளுக்கான பயண ஆலோசனைகளை ஜேர்மன் புதுப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கனடா, பிரான்ஸ், மொரோக்கோ, டென்மார்க் மற்றும் மலேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஜேர்மன் பயண ஆலோசனைகளை புதுப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நாடுகளில் அதிகரித்து வரும் போர் அச்சுறுத்தல்கள், அரசியல் அமைதியின்மை உள்ளிட்ட காரணங்களால் ஜெர்மனி பயண ஆலோசனைகளை புதுப்பித்துள்ளது. அத்துடன் குறித்த நாடுகளுக்கு பயணிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு ஜேர்மன் தமது மக்களை கோரியுள்ளது. ஆஸ்திரேலியாவில் இலங்கையைச் சேர்ந்த பௌத்த துறவி ஒருவர் சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த கீஸ்பரோவில் உள்ள தம சரண கோவிலின் தலைமை துறவியான 70 வயதான நாவோதுன்ன விஜிதா என்பவரே குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். மெல்பர்னில் வசித்து வரும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட உள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மெல்போர்ன் விகாரையில் 6 சிறுமிகளுக்கு எதிரான வரலாற்று பாலியல் குற்றங்களில் தேரர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். 1994 மற்றும் 2002 இடையிலான காலப்பகுதியில் இந்த குற்றங்களை செய்ததாக கவுண்டி நீதிமன்ற நடுவர் மன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வயதான தேரரால் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான அனைத்து சிறுவர்களும் விகாரையில் சமய நெறி கற்க சென்றவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 16 வயதுக்குட்பட்ட குழந்தையை பாலியல் ரீதியாக துன்பம் செய்ததாக 8 குற்றச்சாட்டுகளிலும், 16 வயதுக்குட்பட்ட குழந்தையுடன் அநாகரிகமான செயலை செய்ததாக 9 குற்றச்சாட்டுகளிலும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். தேரர் பாலியல் ரீதியாக 5 வயது சிறுமியை துன்புறுத்தியதாக நீதிமன்றில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மகளிர் உலகக்கிண்ண தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நேற்று தினம் நவி மும்பை டிவை பாட்டில் விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி மற்றும் இந்திய அணிகள் பல பரீட்சை நடாத்தின. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய மகளிர் அணி 49.5 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 338 ஓட்டங்களை பெற்றது. ஆஸ்திரேலியாவினால் நிர்ணயிக்கப்பட்ட 339 ஓட்டங்கள் என்ற மிகவும் கடினமான வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்தியா 48.3 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 341 ஓட்டங்களை பெற்று அபார வெற்றியீட்டியது. துடுப்பாட்டத்தில் இந்திய அணி சார்பில் ஜெமிமா ரோட்ரிகஸ் ஆட்டமிழக்காத அபார சதமும் அணி தலைவி ஹாமன் பிரீத் கௌர் பெற்ற அரை சதமும் இந்தியாவை வெற்றி பெற செய்தன. இதேவேளையில் நேற்று முன்தினம் முதலாவது அரையிறுதிப் போட்டி தென்னாப்பிரிக்க மகளிர் அணி மற்றும் இங்கிலாந்து மகளிர் அணிக்கு இடையில் இடம்பெற்றது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி இங்கிலாந்து மகளிர் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இறுதிப் போட்டியில் விளையாட முதலில் தகுதி பெற்ற தென்னாப்பிரிக்கா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை உலக சம்பியனை தீர்மானிக்கும் இறுதிப் போட்டியில் இந்தியாவை சந்திக்க உள்ளது. மகளிர் உலக கிண்ண தொடரின் 52 கால வரலாற்றில் முதன்முறையாக இங்கிலாந்து அல்லது ஆஸ்திரேலிய மகளிர் அணிகள் இல்லாமல் ஒரு இறுதிப் போட்டி நடைபெறவுள்ளமை விசேட அம்சமாகும். இந்தியா இதற்கு முன்பு 2005 மற்றும் 2017 ஆண்டுகளில் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. எனினும் தென்னாப்பிரிக்கா அணி இந்த வாய்ப்பை வென்றது இதுவே முதல் முறையாகும்.